الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. وقد قال الله تعالى في كتابه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، كل نفس ذائقة الموت. صدق الله العظيم. கௌரவமான உலமாக்களே, பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுக்கு விருப்பமான மாதங்களின் தலைவனான அல்லாஹுவின் அருள் கொடைகள் இறங்கக்கூடிய, அல்லாஹுவின் நிஅமத்துகள் இறங்கக்கூடிய, பாவ மன்னிப்பு தரக்கூடிய, நரக விடுதலை தரக்கூடிய, இப்படியெல்லாம் உயர்தரமான அந்தஸ்துக்கள் பெற்ற ஒரு மாதத்திலே புனிதமான நாளிலே அல்லாஹு தஆலா எங்களுடைய இந்த சகோதரர் மர்ஹூம் அவர்களை அழைப்பித்திருக்கின்றான். அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் எவரவர்களுக்கு உயர்தரமான பாக்கியங்கள் கொடுப்பதற்கு நாடுகின்றானோ அங்கே அல்லாஹு தஆலா கொடுக்கின்றான். அதில் ஒன்றுதான் புனிதமான ரமலான் மாதத்திலே அல்லாஹு தஆலா இந்த அடியாரை எடுப்பதற்கு நாடிவிட்டான். உயிர் எடுக்கின்ற விடயத்திலே நாம் பார்க்கிறோம், எவர்களுக்கும் எந்த ஒரு சான்ஸும் இருப்பதில்லை. நபி ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கஅபத்துல்லாவை தவாபு செய்து கொண்டிருந்தார்கள். அவ்வளவு பெரிய நபி, பரிசுத்தமான மனிதர், உயர்தரமான தலைவர் ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தவாஃப் செய்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஒரு மனிதர் வருகிறார். அவருடைய கையிலே அழகான ஆடைகள் தொங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ஆடைகளை கண்டதும் ஹூத் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்டார்கள், இது விற்பனவுக்கு தர முடியும் தர முடியுமா, எடுக்க முடியுமா, இந்த ஆடையை விற்கின்றீர்களா, எனக்கு ஒரு ஆடை இது கிடைக்குமா என்று கேட்டார்கள். அந்த வந்தவர் சொன்னார், இந்த ஆடை உங்களுக்கு நான் தருகிறேன் என்று அந்த அழகான ஆடையை கையிலே கொடுக்கிறார். கொடுத்த உடனே நபி அவர்கள் அந்த ஆடையை உடுத்துக் கொண்டார்கள். வாழ்க்கையிலே அவர்கள் உலகத்திலே காணாத ஓர் ஆடை, அழகான ஓர் ஆடை, நறுமணமான ஓர் ஆடை. இந்த ஆடையை உடுத்த போது நபி ஹூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே இந்த வந்த மனிதர் கேட்டார், நான் யார் தெரியுமாங்க? இல்ல தெரியல, நான் தான் இஸ்ராயீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வந்திருக்கிறேன். அல்லாஹு தஆலா உங்களுடைய உயிரை எடுப்பதற்கு, ரூஹை எடுப்பதற்கு அல்லாஹு தஆலா சுவர்க்கத்திலே இருந்து இந்த ஆடையை என் கையிலே தந்து உங்களுக்கு அணிவித்து உங்களை அழைத்து வருமாறு சொல்லியிருக்கின்றான். என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார்கள். என் மனைவி மக்களிடத்திலே சொல்லிவிட்டு வருகிறேனே என்றார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், இல்லை, அல்லாஹுவின் நேரம் இருக்கிறதே அது கரெக்டானது. அந்த நேரத்தில் லா யஸ்தாகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். முற்படுத்தவும் முடியாது, பிற்படுத்தவும் முடியாது. அல்லாஹ்வுடைய நேரம் வந்துவிட்டால் அந்த நேரத்திலே அந்த தேவையை முடிப்பதுதான் எங்களுடைய கடமை. ஆகவே வாருங்கள் போவோம் என்று அழைத்துக் கொண்டு போகிறார். அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை பாருங்கள். அவர்கள் தவாபு செய்து கொண்டிருந்த நேரத்திலே அங்கே யாருக்கும் விளங்கவில்லை இஸ்ராயில் வந்து விட்டார் என்று. மௌத்துடைய நிலைமை அதுதான். அது நபியாக இருக்கலாம், ரசூலாக இருக்கலாம், உயர்ந்த அந்தஸ்துள்ள ஒளிமார்கள், சேகுமார்கள், உயர்ந்தோர்கள் எவர்களாக இருந்த போதிலும் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு வந்தவுடனே பாருங்கள், அவர்களின் ரூஹை கூட அல்லாஹ் கைப்பற்றி கொண்டான். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மௌத்து மனிதனை அந்த அளவுக்கு நெருங்கி கொண்டிருக்கிறது ஒவ்வொரு வினாடியும். நாங்கள் நோன்புக்கு சமீபமான காலத்திலே உம்ரா போவதற்காக இலங்கை ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தோம். அங்கேயும் ஒரு ஹாஜியார் அவர்கள் உம்ரா போவதற்காக ஆயத்தமாகிக் கொண்டு எங்களுடன் வந்திருந்தார்கள். என்னிடத்திலே வந்து சலாம் சொன்னார். ஏதோ ஒரு தேவை அவருக்கு, அதை என்னிடத்திலே பேசினார். கொஞ்சம் நேரம் பொறுத்திருங்கள், இன்ஷா அல்லாஹ் அதை முடித்துக் கொடுப்போம் என்று நான் சொன்னேன். சொல்லிவிட்டு அவர் என்ன செய்தார், கவுண்டருக்கு முன்னால் போகிறார். முன்னால் போய் போர்டிங் பாஸ் எடுப்பதற்கு போகிறார். ஒரு நிமிடம் போகவில்லை, அவர் அப்படியே மயங்கி விழுந்து விட்டார். கொஞ்ச நேரத்திலே அங்கே எவ்வளவோ முயற்சி செய்தார்கள், முடியவில்லை. அவரை வழியிலே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனார்கள். அங்கே அவர் வஃபாத்தாகி விட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பார்த்தீர்களா, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அங்கே அவருடைய உயிரை அந்த இடத்திலே எடுப்பதுதான் முடிவு. அவருடைய ஒரு நண்பர் சொன்னார், நான் மதீனாவுடைய மௌத்தாக வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஹஜ்ஜுக்கு வந்தால், உம்ராவுக்கு வந்தால் இவர் சொல்வார் என்று சொன்னார். அல்லாஹு தஆலா அவருடைய பிழைகளை பொறுத்து அல்லாஹ் அவருக்கும் உயர்ந்த சுவர்க்கத்தை கொடுப்பானாக. கௌரவமான நண்பர்களே, பெரியார்களே, மௌத்து அந்த அளவு மனிதனை நெருங்கி கொண்டிருக்கிறது. இரண்டு விடயம் மனிதனை திரட்டுகிறது. ஒன்று மௌத்து, அடுத்தது ஷைத்தான். மனிதனுடைய உடம்புலே ஜரா எஜ்ரி மஜ்ரத்தம், ரத்தம் ஓடக்கூடிய அனைத்து நரம்புகளிலேயும் நாளாம் குழிகளிலேயும் ஒவ்வொரு இடங்களிலேயும் உடம்பிலே இருக்கின்ற அத்துணை நாடி நரம்புகளில் இருந்து ஓடுகின்ற ரத்தம் ஓடுகின்ற அனைத்து இடத்திலும் ஷைத்தான் வந்து கொண்டிருக்கிறான். எங்களை எப்படியோ குழப்பி அல்லாஹுவின் யாபகத்திலே இருந்து எங்களை எடுத்து விட வேண்டும், அல்லாஹ்வுடைய திக்ரிலே இருந்து எங்களை எடுத்து விட வேண்டும், நபியுடைய நினைப்பிலே இருந்து எங்களை எடுத்து விட வேண்டும். அவனுடைய முயற்சி அதுதான், வேறொன்றும் இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொல்லுகின்ற போது சொன்னார்கள், ஒரு காலம் வரும் மக்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், யுஹிப்பூனல் ஹயாத வயன்சௌனல் மமாத். மக்கள் ஹயாத்துடன் உலகத்திலே அதிகமாக வாழ்வதை விரும்புவார்கள், ஆனால் மௌத்தை மறந்து விடுவார்கள்.
யுஹிப்பூனல் மால் வயன்சௌனல் ஹிசாப். அதாவது பொருளாதாரத்தை, பணத்தை, சொத்தை அதிகமாக விரும்புவார்கள். ஆனால் நாம் உழைக்கின்ற உழைப்புக்கு, நாம் உழைத்த ஊழியத்துக்கு, நாம் கிடை நமக்கு கிடைத்த பொருளாதாரத்துக்கு அல்லாஹு தஆலா அக்கவுண்ட்ஸ் கேட்பானே, கணக்கு வழக்கு கேட்பானே என்பதை மறந்து விடுவார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், யுஹிப்பூனல் குசூர் வயன்சௌனல் குபூர். நாங்கள் வருகின்ற, வரப்போகின்ற, மக்கள் வந்திருக்கின்ற இந்த கபூரை மறந்து விடுவார்கள். மாட மாளிகைகளை விரும்புவார்கள்.